ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க கடகராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது எப்போம் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி பழனி ஆண்டவா செந்தூர் வேலவா சீரும்பூர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் கூடவே இருக்கணும் இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போட்டுட்ருக்கோம் நிச்சயமாக உங்களுக்கு இனி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் பொதுவாக நம்மளோட கடகராசிக்காரங்க அப்படின்னாலே ரொம்ப இனிமையான வார்த்தைகளை தான் பேசுவாங்க அவங்க பேசக்கூடிய அந்த அன்பான பேச்சை கேட்டாலே எதிரிகளாக இருக்கிறவங்க கூட மனசு மாறி நண்பர்களாக மாறிடுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் தான் மட்டும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற சுயநல எண்ணம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நல்லா இருக்கணும் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோடு தான் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க வில்லிலிருந்து புறப்படப்பட்ட அம்பு போல தன்னோட இருந்து சற்றும் தவறாமல் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க எல்லார்கிட்டையும் தாயை போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க ஆனாலும் என்ன பண்ணுறது தினமும் அந்த ஆண்டவனே நமக்கு துணை அப்படின்னு சொல்லி தான் இவங்க ஒவ்வொரு நாளையும் கடந்து போயிட்டுருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகராசி அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்தா இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் போராட்டங்களையும் பார்த்தா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியாக உங்களுக்கு தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டுருக்கோம் நீங்கள் வேற ஏங்கம்மா இப்படி காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெளிவாக புரியுதுங்க கடகராசிக்காரர்களே கொஞ்சம் நிதானமாக நான் சொல்கிறத கேளுங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழல்கள் போராட்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியே பனி போல மறைய போகுதுங்க ஆமாங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு தகுந்த வரன் அமைந்து சுபமா திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க குறிப்பாக பூர்வீக சொத்து ரீதியாக இதுநாள் வரைக்கும் இருந்த ஆண் அனைத்து இழுபறிகளும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்க போகுதுங்க உங்களுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து உங்கள் கைக்கே வந்து சேரப்போகுதுங்க இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காமல் உங்களை வேண்டான்னு உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி உங்ககிட்ட பேச வரத நீங்களே பார்க்க போகிறீங்க நீ வரக்கூடிய நாட்கள ரொம்ப நாளாக உங்க மனசுல பாரமா இருந்த அந்த மன கவலைகள் மெல்ல மெல்ல குறைய போகுது வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான நம்பிக்கை பிறக்க போகுது குடும்பத்துல அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது ஏதோ ஒரு காரணத்துக்காக தடைபட்டு நின்ன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக விறுவிறுப்பாக நடக்க தொடங்க போகுதுங்க பண வரவு முன்ன விட இப்போ நல்லாவே மேம்பட போகுது நீங்க வந்து பாடா படுத்திட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்க போகுதுங்க உங்களுக்கு ஒரு நல்ல மனிதருடைய நட்பு இப்போ கிடைக்க போகுது சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பிறரிடத்தில் உயரப்போகுதுங்க உங்ககிட்ட இத்தனை காலம் மறைஞ்சு கிடந்த அந்த தனித்துவமான திறமைகள் எல்லாம் இப்போ வெளிப்பட போகுது வேலை மற்றும் வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க உங்களுக்கு தேவையில்லாத உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு உறவுகள் தானாகவே உங்களை விட்டு விலகி போயிருவாங்க உங்க மன உறுதி இப்போ அதிகரிக்க போகுது உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க பழைய போகுது ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும் இனி உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கதவை தட்ட போகுது வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்குங்க அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு சின்ன சின்ன வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நேர்மறையான மாற்றங்கள் வரப்போகுது உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறிடுங்க உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்சவங்க முன்னாடி நீங்கள் வாழ வாழப்போகிறீங்க உங்கள் வாழ்க்கை ஒரு அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க கவலைகளை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில் யாருக்கும் காட்டிக்காமல் எப்பவுமே சிரிச்ச மகத்தோடு இருத்த இருக்கக்கூடிய எங்கள் கடகராசி அன்பு உள்ளங்களே உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க இந்த கா காலகட்டம் ரொம்ப நாளா சுணங்கி போயிருந்த காரியங்கள் எல்லாமே வேகம் எடுக்க போகுது நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும் வாக்கு நாணயம் உண்டாகும் சில முக்கியமான நபர்களோட நட்பு கிடைக்கிறது மூலமா உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை பத்தி தேவையில்லாத பேச்சுக்கள் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தொழில் மற்றும் வியாபாரம் சம்பந்தமாக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் ஆனால் நீங்க உழைச்ச உழைப்புக்கு ஏற்று அந்த பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் வேலை விஷயமா சில பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம் தொழில் மற்றும் வியாபார விஷயங்களை நீங்க நேரடியாக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம் தேவையான பணம் தக்க நேரத்தில் கைக்கு வந்து சேரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையும் ரொம்ப கவனமா நிதானமா செய்கிறது நல்லதுங்க சில நேரங்களில் தீன் அலைச்சல் அதிகப்படியான வேலை பழு தான் செய்யும் ஆனால் உங்களுக்கான அந்த அங்கீகாரம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்ங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க ஆசைகள் உங்க கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்களுடைய எண்ணம் எப்படி அப்படியே உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு துளி கூட இடமே கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல் இந்த எல்லாமே நல்லதாகவே நடக்கிறதுக்கு ஒரு சின்ன செய்யணும் அது கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு காரியத்தை செய்யும் போதும் சரி ரொம்ப நிதானமாக செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே சுத்தமாக மறைஞ்சு போக போகுதுங்க ஒரு நல்ல குறிக்கோளுக்காக நீங்க புண்ணிய பயணம் அல்லது ஆன்மீக பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வரப்போகுது அந்த பயணத்தின் மூலமா உங்க குடும்பத்துல பல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும்ங்க. தாய் மாமன் வழி உறவுகள் மூலமா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடக்க போகுதுங்க. மொத்தத்துல நீ வரக்கூடிய நாட்கల్ల கடக ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா நம்ம மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து என்னீங்கன்னா நம் எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு எல்லார்த்தோட மனசுலையுமே நினச்சிட்ருப்பாங்க அதுக்கேற்ற மாதிரி மகரத்தில் நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர்வதனால கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யோகமான பலன்கள் காத்துட்ருக்குங்க செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால சொத்து சேர்க்கை உண்டாகும் பூமி வீடு அரசு பதவிகள் கௌரவமான வேலைகள் இதெல்லாம் செவ்வாயோட அருளால நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க புதனும் சூரியனும் மகரத்துல சேர்றதுனால புதாதித்ய யோகம் உண்டாகுது கூடவே சுக்கர பகவானும் வர்றதுனால நிறைய நன்மைகள் ஏற்பட போகுதுங்க அஞ்சாம் இடத்துக்குரிய செவ்வாய் ஏழாம் இடத்துல உச்சம் பெறதுனால சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது சொத்துக்கள் சேரணும்னு விதி இருந்தால் அது எந்த வழியிலேயாவது உங்களை தேடி வந்து சேருங்க சுக்கிரன் பா பாதகாதிபதியாக இருக்கிறதுனால சில நேரங்களில் சின்ன சின்ன கெடுதல்கள் வரலாம் கவனமாக இருங்க ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சில தேவையற்ற டென்ஷன் சண்டை மனஸ்தாபம் வர வாய்ப்பிருக்கு அதனால ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க வெளிநாட்டு வேலை வாங்கி தரோன்னு சொல்லி ஏமாத்துறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளை நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துறாதீங்க உங்ககிட்ட திறமை இருந்தா அவங்களே கூப்பிடுவாங்க இரண்டாம் இடத்துக்குரிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியோட உழைப்புக்கு ஏத்த இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும் மனைவி உங்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கணவன்மார்கள் யாரும் தாழ்வு மனப்பான்மை அடை வேண்டாம் சம்பாதிச்சாலும் அது வந்து வீட்டுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க கடகராசிக்காரங்களுக்கு நீ வரக்கூடிய நாட்கள்ல இருந்து வருமானம் நல்லாவே உயரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க எல்லாமே நீ உங்களை தேடி வருவாங்க உங்கள் வாழ்க்கையே ரொம்ப அருமையாக அமையப் போகுது உங்கள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறப் போகுது திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு நல்ல வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்கும் உங்கள் வீட்டில் சுப களை கட்டும் ஆனாலும் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் சில விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்படுத்தி பேச பழகிக்கோங்க பண விஷயங்களை திடீர்னு வரவு செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்லதுங்க கடன் கொடுக்கிறதுலையும் வாங்குறதுலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க தேவையில்லாத வாக்குவாதங்களில் இறங்காதீங்க உறவுகளுக்குள்ள தவறான புரிதல் வராமல் எதையும் தெளிவாக பேசுங்க உடல் நலத்தை எக்காரணம் கொண்டும் அலட்சியம் செய்யாதீங்க சரியான தூக்கம் ரொம்ப முக்கியம் பழைய கசப்பான பிரச்சனைகளை மீண்டும் கிளறிட்டு இருக்க வேண்டாம் உங்கள் மனசில் இருக்கிற ரகசியங்களை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க உணவு பழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க நம்பிக்கை இல்லாதவங்க ரொம்ப நெருங்கி பழகாதீங்க கையெழுத்து போடும்போது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கவனமா இருங்க யாருக்கும் எந்த வாக்குறுதியும் மனசை காயப்படுத்துற நினைவுகள சிக்காம வெளியில வாங்க பொறாமை அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பாக்குறது இதெல்லாம் தவிர்த்துருங்க பயணம் செய்யும் போது கூடுதல் கவனத்தோடு இருங்க பெத்தவங்க மற்றும் பெரியவங்களோட அறிவுரையை மதிச்சு நடங்க சில இடங்களில் தேவையில்லாத விஷயங்களுக்கு இல்லா அல்லது வேண்டான்னு சொல்ல கற்றுக்கோங்க ஓகேங்களா அப்போதாங்க நீங்கள் எந்த பிரச்சனையிலையுமே சிக்காமல் நிம்மதியாக இருக்க முடியும் கடகராசிக்காரங்களே நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கொண்டு வரப்போகுதுன்னு சுருக்கமாக பார்த்திடலாங்க உங்கள் மன அழுத்தம் குறையும் தேவையில்லாத பயம் விலகும் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் பெத்தவங்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும் பண வரவு ரொம்ப சீராக இருக்கும் இழுபறியாக இருந்த பணம் கைக்கு வந்து சேரும் சேமிப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரும் வேலை செய்கிற இடத்துல மதிப்பு கூடும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும் தொழிலில் லாபம் கூடும் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க சொத்து மற்றும் வீடு வாங்குறது சம்பந்தமான யோகம் வரப்போகுது புது வாகனங்கள் வாங்குறது பத்தி பேச்சுவார்த்தை நடக்கும் காதல் உறவு இன்னும் பலப்படும் உங்களை விட்டு பிரிஞ்சவங்க பேசாம இருந்தவங்க மறுபடியும் உங்ககிட்ட பேசுவாங்க திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும் குடும்பத்தோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் மன திருப்தி கூடும் ஆரோக்கியம் மேம்படும் தூக்க பிரச்சனைகள் தீரும் பழைய நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் சோம்பல் எல்லாம் நீங்கி தன்னம்பிக்கை பிறக்குங்க ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் கோவிலுக்கு போய் வர்றது உங்களுக்கு பெரிய நிம்மதியை தரும் நல்ல நண்பர்களோட சகவாசம் கிடைக்கும் மூலம் சமூகத்தில் ஒரு நல்ல பெயர் எடுப்பீங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானை மனதார வழிபாடு செஞ்சுட்டுவாங்க வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க தினமும் அதிகாலை நேரத்தில் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் இந்த வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அமைதியான வளர்ச்சியான நம்பிக்கையான காலகட்டமாக அமைய போகுது இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் உடம்புல எந்த நோய் நொடியும் இல்லாமல் மனசில் எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட அந்த ஒரு நிம்மதியான யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இனி உங்கள் வாழ்க்கையில் கவலை கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது நாள் வரைக்கும் இருந்த மன கவலைகள் எல்லாமே காணாமல் போகப் போகுது நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தாங்க நினச்சிருக்கோம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க கெட்டியாக பிடிச்சிக்கோங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்